அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேச இருக்கின்றோம். என்ன விடயம் என்று பார்த்தீர்கள் என்றால், இப்பொழுது வைரலாக பேசப்பட்டு வரும் இளைய தளபதியுடைய கருத்து. இளைய தளபதி Vijay அவர்கள் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் முடக்குகள் பற்றி ஒரு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இந்தியாவில் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கும் இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் விதமாக கருப்பு நோட்டையும் மற்றும் கள்ள நோட்டையும் தடுப்பதற்காகவும் அனைத்து 500 ரூபாய்களும் 1000 ரூபாய்களும் செல்லுபடியாகாது என்று கூறப்பட்டுவிட்டது. இதற்கு இளைய thalapathy Vijay அவர்கள் கூறியிருக்கின்றார், இது ஒரு நல்ல விடயம், இது ஒரு நல்ல விடயம். ஆனால் இதற்கு பின்னால் வரக்கூடிய பின் விளைவுகளை யோசிக்காமல் செய்ததுதான் பிழை என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறு அவர் கூறியது சரியா தவறா? இதை பார்ப்பதற்கு முதல் எங்கள் சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? இந்த இடத்தில் தோன்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஓகே, இளைய thalapathy Vijay அவர்கள் இவ்வாறு கூறியது சரியா தவறா? பலர் தவறு என்று கூறி விமர்சித்து வருகின்றார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய பிரபல்யம், இளைய thalapathy Vijay என்பவர் ஒரு மிகப்பெரிய பிரபல்யம். அவரே இவ்வாறு இந்த திட்டத்தை தவறாக கூறினால் அனைத்து மக்களுமே அதை ஒரு வழிகாட்டலாக எடுத்துக்கொண்டு அவர்களும் தவறாக கூறுவார் என்ற எண்ணத்தில் அனைவரும் விமர்சித்து வருகின்றார்கள். இருப்பினும் இளைய தளபதியின் Vijay யின் அந்த பேட்டியை முழுமையாக பார்க்காதவர்களே அவ்வாறு விமர்சித்து வருகின்றார்கள் என்று கூறுவேன். அல்லது தமிழை வடிவாக தெரிந்து கொள்ளாதவர்கள் அவ்வாறு விமர்சிக்கின்றார்கள் என்றும் கூறுவேன். ஏனென்றால் இளைய thalapathy Vijay அவர்கள் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கூறுகின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், நல்லதோர் திட்டம் இந்த நேரத்தில் வந்தது மிகவும் வரவேற்கத்தக்க திட்டம் என்று கூறுகின்றார். இருப்பினும் அதன் பின் வரக்கூடிய பின் விளைவுகளுக்கு முன்கூட்டியே ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று கூறுகின்றார். என்ன ஏற்பாடு செய்ய முடியும்? அப்படி உங்களால் செய்ய முடிந்தால் வந்து செய்யுங்கள் என்று ஒருவர் இணையத்தில் கூறியிருக்கின்றார். யார் கூறினார் என்பதை நான் கூற விரும்பவில்லை, நீங்களே சென்று பாருங்கள். ஒரு பிரபல்யம் கூறியிருக்கின்றார். இவ்வாறு கதைக்கும் நீங்களே சமூக சேவைகளுக்கு முன் வந்து நீங்களே அந்த சமூக சேவைகளை இறங்கி செய்யுங்கள், மக்களுக்கு உதவுங்கள் என்று ஒருத்தர் கூறியிருக்கின்றார். ஒரு நாட்டில் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது அதன் பின்விளைவை முன்கூட்டியே யோசித்து அதற்கும் தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு திட்டம் ஏற்பட்டால் தான் அது நல்ல திட்டம். எவ்வாறு பின்விளைவுகளை முன்கூட்டியே யோசித்து இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் note பிரச்சனைக்கு எவ்வாறு தீர்க்க முடியும்? சரியாகத்தானே செய்திருக்கின்றது என்று யாராவது யோசித்தால் கண்டிப்பாக தீர்க்க முடியும். பின்விளைவுகள் என்ன? கிராமத்தில் எவ்வாறு மாற்ற முடியும்? இந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு கண்டிருக்க முடியும்? இந்திய நாட்டில் எத்தனை மாநிலங்கள் இருக்கின்றது, எத்தனை மாகாணங்கள் இருக்கின்றது, எத்தனை சிறு நகரங்கள் இருக்கின்றது, எத்தனை கிராமங்கள் இருக்கின்றது என்று அனைத்தையும் கணக்கிட்டு முன்கூட்டியே பணத்தை அச்சிடும் பொழுது ஒவ்வொரு நகரங்களுக்கும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் என்று குறிப்பிட்ட பணத்தொகையை ஒதுக்கிட்டு அந்த கிராமங்களில் ஒரு வங்கியை ஏற்படுத்தி, அதாவது குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும், 5 நாட்களுக்கு அல்லது 10 நாட்களுக்கு மட்டும் செயற்படக்கூடிய ஒரு வங்கி. அந்த வங்கியில் நீங்கள் ATM machine மாதிரி, ஆனால் மிஷின் இல்லாமல் 2 வேலையாட்களை நீங்கள் அங்கு நியமித்து அவர்கள் பணத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் செய்திருக்கலாம். இவ்வாறு செய்திருந்தால் இந்த நாட்டுக்கு எத்தனையோ வரி பணமாக எத்தனையோ கோடி வந்து சேர்கின்றது. அதில் அந்த 2 ஊழியர்களுக்கு பணம் கொடுப்பதா முடியாத விடயம்? இது ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டத்தின் பின் விளைவுகளை முன்கூட்டியே யோசிக்காமல் செய்ததுதான் பிழை என்று இளைய thalapathy Vijay அவர்கள் கூறியிருக்கின்றார். இதை புரிந்து கொள்ளாமல் பலர் பிரபல்யம் அவ்வாறு கூறியது தவறு என்று விமர்சித்து வருகின்றார்கள். யார் கூறினாலும் தவறு தவறுதான். ஆனால் யார் கூறினாலும் சரி சரிதான். கூறியது என்ன விடயம் என்பதை அவதானமாக கேட்டு நன்றாக கிரகித்து புரிந்து கொண்டு அதன் பின் விமர்சிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இளைய thalapathy Vijay அவர்கள் என்ன கூறினார் என்பதை கேட்டு பார்த்துவிட்டு நீங்களே யோசியுங்கள், புரிந்து கொண்டது சரியா தவறா என்பதை. நன்றி. என்னுடைய சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? இந்த இடத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.